திருப்பூரில் செருப்படி வாங்கிய vairamuththu. திருப்பூரில் நிகழ்ச்சி ஒன்றில் கலந்து கொள்வதற்காக வந்து இறங்கிய வைரமுத்து மீது செருப்பு வீச்சு. திருப்பூரில் ஒரு நிகழ்ச்சியில் கலந்து கொள்வதற்காக வந்த வைரமுத்துவுக்கு வரவேற்பு அளிக்கும் விதமாக மாலைகளும் சால்வைகளும் போட்டு வைரமுத்துவை வரவேற்றனர். ஏன் செருப்பு மாலை மட்டும் மிஸ்ஸிங் என்று நினைத்தாரோ நினைத்தார்களோ என்று தெரியவில்லை. செருப்பு வீசி அடிக்கப்பட்டது. செருப்பு வீசியது யார் என்று காவல்துறையினர் விசாரித்து கைது செஞ்சுருக்காங்க. செருப்பு வீசியது ஒரு பெண், அதுவும் மனநலம் பாதிக்கப்பட்ட பெண் என்று சொல்லிவிட்டார்கள். மனநலம் பாதிக்கப்பட்டவரா இல்லை இந்த வைரமுத்து வைரமுத்துவால் பாதிக்கப்பட்டவரா என்று தெரியவில்லை. இன்னும் அவர் வந்து வெளியில் வந்து பேட்டி கொடுத்தாதான் தெரியும். செருப்பு வீச்சு சம்பவம் தான் போய் இணையத்தில் வைரலாக போயிட்டுருக்கு. தை மாதம்தான் தமிழர்களுடைய வருடப்பிறப்பு என்று கலைஞர் சொன்னதை இவர் நினைவு கூர்ந்து ஒரு பேட்டி கொடுத்திருந்தார் பொங்கல் அன்று. இதற்காக தான் செருப்பு வீசப்பட்டிருக்கும் என்று சொல்லப்பட்டு வந்த நிலையில் சின்மயி தனது ட்விட்டர் பக்கத்தில் ஒரு கமெண்ட் போட்டிருக்காங்க. என்னை போல் பாதிக்கப்பட்டவர் யாரோ தான் செருப்பை வீசியிருக்க வேண்டும் என்று. அந்த செருப்பை வீசியது பெண்தான் என்று இப்போது ஊர்ஜிதம் செய்யப்பட்டுள்ளது.